தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? நான் பேப்பர் போட்டேன், பால் கவர் போட்டேன், எல்லாம் போட்டேன். அப்புறமா நான் இப்போ தான் சம்பாதிக்க ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே எனக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, ஒருத்தன் ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டான். சார், இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்களே, என்ன கற்றுக்கிட்டீங்க? ஆனால் வளர வளர இது காலத்தால் மாறிக்கொண்டே இருந்தது. இன்றைக்கி லூலு மால்லாம் வந்துடுச்சு. ஆனால் எது மாறாமல் இருக்கிறது என்றால், உடம்பு சரியில்லைன்னா ப்ராப்ளம். அந்த தத்துவத்தில் நானும் உடன்படுகிறேன். ஆனால் அந்த தத்துவத்தில் எனக்கு முரண்பட்ட கருத்து இருக்கிறது. உடம்பு சரியில்லாத சரி பண்ணிடலாம். நேரத்தை இழந்தீங்களே, சம்பாதிங்க பார்க்கலாம், முடியாது. கடவுள் வந்து 100 வயசோட 103 வயசு வரைக்கும் இன்னொரு 3 வருஷம் உங்களுக்கு போனஸ் எல்லாம் போட மாட்டார். அவ்வளோதான் கடவுள் கொடுத்த ஆயுட்காலம். இதுக்கெல்லாம் போய் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியாது, உங்களால் லைஃப்பில் அடுத்த லெவல் போகவே முடியாது. சார், அது சொல்லித்தரதெல்லாம் கேளுங்க. லைஃப்பில் நான் இழந்தது என்னுடைய பணத்தைன்னு இனிமேல் சொல்லாதீங்க. இனிமேல் என்னோடய பணத்தை இழந்துட்டேனே, என் ஆரோக்கியத்தை இழந்துட்டேனே, என் நிம்மதியை இழந்துட்டேனே. இங்கே பாருங்க, இது எல்லாமே கிடச்சிரும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? 6 10 குடையவர், 6 11 குடையவர், 6 11 குடையவர் இந்த சுக்கிர பகவான். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். வியாதி கடன் கஷ்டம். வாழ்க்கையிலே நண்பர்களே, இந்த வியாதி கடன் கஷ்டம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவீங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு நான் சொல்லட்டுமா? நீங்கள் சொல்கிறது என்னென்னா, சார் பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுறேன் சார், பிறந்ததுலேருந்து ஒரே வறுமை சார், என் வாழ்க்கையில் ஒரு நிம்மதிங்கிறதே கிடையாது, எப்போ பார்த்தாலும் வறுமை வறுமை, பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பா ஒழுங்காக ப்ராப்பராக சம்பாதிக்கலை, அப்புறமா நான் பேப்பர் போட்டேன், பால் கவர் போட்டேன், எல்லாம் போட்டேன், அப்புறமா நான் இப்போ தான் சம்பாதிக்க ஆரம்பித்தேன், அதுக்குள்ளே எனக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, ஒருத்தன் ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டான். சார், இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்களே, என்ன கற்றுக்கிட்டீங்க? என்ன கற்றுக்கிட்டீங்க என்றால், ஆறுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது ஒரு லெசன் உங்களுக்கு சொல்லித்தர வரான். என்ன லெசன் சொல்லுங்கள்? உலகின் மிக உயர்ந்த விலை மதிக்க முடியாத பொருள்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க? உலகின் மிக உயர்ந்த விலை மதிக்க முடியாத பொருள் வைரமா, பிளாட்டினமா, தங்கமா? இல்லை சார், சில பேர் இருக்காங்க டாக்டர்ஸ்லாம் போய் கேட்டு பாருங்க, சார் உலகின் மிக உயர்ந்த விலை மதிக்க முடியாத மனித உடல், மனித உயிர், அதுக்கு தான் விலையே கிடையாது, உலகின் மிக மதிக்க முடியாத அப்படிம்பாங்க. ஒரு ஆன்மீகவாதிட்ட போய் கேளுங்க, இப்போ என்ன மாதிரி ஆன்மீகவாதிட்ட கேளுங்க, உலகின் மிக உயர்ந்த பொருள் இது, உலகின் மிக உயர்ந்த பொருள் மோட்சமும் முக்தியும் காயம்கிட்ட கேளுங்க, உலகின் மிக உயர்ந்த பொருள் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிற மகிழ்ச்சி தான் சார் உலகத்தின் மிக உயர்ந்த பொருள். யாருங்க அந்த காயம்? ஒரு நாள் சொல்கிறேன். அப்போது ஒவ்வொருத்தர்கிட்ட ஒன்று ஒன்று. ஒரு சின்ன குழந்தைகிட்ட உலகின் மிக உயர்ந்த பொருள், விலை மதிக்க முடியாத பொருள் எதுன்னு கேளுங்க, தேன் மிட்டாய் தான் உலகின் மிக உயர்ந்த பொருள்னு சொல்லும்.
சார் நான் ஒரே ஒன்று சொல்கிறேன், 6 குடையவன் ஆட்சி பெறும் பொழுது ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் அதிகமாக ஒரு வயது வரை உலகின் மிக உயர்ந்த இசை, உலகின் மிக உயர்ந்த இசை தாயின் தாலாட்டு பாடல், மிக உயர்ந்த பக்ஷணம் தேன் மிட்டாய், உலகத்திலே மிக உயர்ந்த திரைப்படம் தேட்டர் எங்கள் ஊர் கற்பகம் தேட்டர், இந்த மாதிரிலாம் நான் வச்சுருந்தேன். ஆனால் வளர வளர இது காலத்தால் மாறிக்கொண்டே இருந்தது. இன்றைக்கி லூலு மால்லாம் வந்துடுச்சு. ஆனால் எது மாறாமல் இருக்கிறது என்றால் நேரம். உலகின் மிக உயர்ந்த பரிசு என்ன தெரியுமா நண்பர்களே? நான் ஒன்று சொல்லித்தரேன், கற்றுக்குங்க. 6 கோடி ஆட்சி பெறும்போது நீங்கள் கற்றுக்க வேண்டியது என்ன தெரியுமா? நேரம். யாருக்காவது நீங்கள் எதையாவது பரிசீலிக்க விரும்பினால் இதை நீங்கள் பொன் வார்த்தையாக எழுதிக்கோங்க. 6 கோடியான ஆட்சி பெறும் பொழுது நான் யாரை எதிரி, என்னை யார் வேணால் எதிரின்னு நினச்சிக்க, எனக்கு அதை பற்றி 5 காசு கவலை இல்லை, யார் வேணால் என்னை எதிரின்னு நினச்சிக்கோ. ஆனால் நான் யாரை எதிரின்னு நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. நான் யாரையாவது நினைக்கணும் எனக்கு எதிரின்னு, நீயா நினச்சக்கூடாது எனக்கு எதிரின்னு. 6 கோடியவன் ஆட்சி பெறும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் இவற்றெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் என்ன தெரியுமா? நீங்கள் உங்கள் பொன்னான நேரத்தை செலவு செய்திருக்கிறீர்கள். இதுதான் சார் முக்கியம். ஒரு காயம்க்கு நான் ஒரு தம்பிக்கு நான் ஒரு மிகப்பெரிய பரிசு தரப்போகிறேன். என்ன? உன்னோடு ஒரு அரை நாள் இருந்து உன் வீட்டில் அமர்ந்து நான் உணவு உண்டு உன் கூட இருக்கேன்னா இது விலை மதிக்க முடியாத பரிசு. ஏன் சொல்லுங்க? நான் வாழ்கின்ற இந்த வாழ்நாட்டிலே இந்த 80 வருஷத்தை ஒரு 75 வருஷமா, இப்போல்லாம் ஏன் 70 வருஷம் இருக்கான், 65 வயசு வரைக்கும் இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த 65 வருடத்தில் ஒரு அரை நாளை நான் உங்களுக்கு பரிசளித்து விட்டேன். அடடா, இது எவ்வளோ பெரிய விஷயங்க, இது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது 6 கோடியின் ஆட்சி பெறும் பொழுது நேரத்தின் மதிப்பை உங்களுக்கு உணர வைக்கிறார் இந்த சுக்கிரன். சுக்கிரன் நேரத்தின் மதிப்பை உணர வைக்கிறார். வாழ்க்கையிலே ஒரு விஷயம், உடம்பு சரியில்லை, எல்லாரும் சொல்லுவாங்க உடம்பு சரியில்லைன்னா ப்ராப்ளம். அந்த தத்துவத்தில் நானும் உடன்படுகிறேன். ஆனால் அந்த தத்துவத்தில் எனக்கு முரண்பட்ட கருத்து இருக்கிறது. உடம்பு சரியில்லாத சரி பண்ணிடலாம், பொருளாதார வீழ்ச்சி சரி பண்ணிடலாம், நாளைக்கு சம்பாதிக்க ஆரம்பித்தா சரியாயிடும். ஆனால் நீங்கள் இழந்த நேரம் என்பது இருக்கிறது பார்த்தீர்களா? காலத்தால் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. ஏன்னா காலத்தை நீங்கள் ரிவைண்ட் ஓட்ட முடியாது, நோ ஆப்ஷன். என் வருஷத்தில் 3 வருஷம் இந்த வீணாக போனவன் பின்னாடி சுற்றினேன் சார், இவன் தான் சார், இப்படியே தான் சார் சொல்லுவான் சார், நீ தான் அடுத்த டீம் லீடரு, நீ தான் அடுத்த டீம் லீடருன்னு சொல்லியே 3 வருஷத்தை ஓடினான் சார். இந்த 3 வருஷம் போச்சு, வராது. நீ என்ன பண்ணாலும் வராது. இந்த 3 வருஷத்தில் நான் அவனுக்காக நிறைய பணத்தை இழந்தேன், சம்பாதிச்சிருவீங்க. நான் 3 வருஷம் நிறைய ஆரோக்கியத்தை இழந்தேன், சம்பாதிச்சிருவீங்க. ஆனால் நேரத்தை இழந்தீங்களே, சம்பாதிங்க பார்க்கலாம், முடியாது. கடவுள் வந்து 100 வயசோட 103 வயசு வரைக்கும் இன்னொரு 3 வருஷம் உங்களுக்கு போனஸ் எல்லாம் போட மாட்டார். அவ்வளோதான் கடவுள் கொடுத்த ஆயுட்காலம். ஸோ அப்போ ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, 6 கோடியின் ஆட்சி பெறும் பொழுது உங்கள் நேரத்தை எதிரிகளுக்காக செலவு செய்யாதீர்கள். சிம்பிளாக சொல்கிறதா இருந்தா, நீங்கள் ஜெயிக்கணும்னு விளையாடுங்க, எதிராளி தோக்கணும்னு விளையாடாதீங்க. நீங்கள் ஜெயிக்கணும்னு விளையாடுங்க. 6 கோடி ஆட்சி பெற்றா எதிராளி இந்த மாதிரிலாம் பண்ணுறான் சார், விமர்சனம் பண்ணுறான் சார், எதிராளி என்னை வாழவே விட மாட்டேங்கிறான், பண்ணிட்டு போட்டு சார். நான் அடிக்கடி என் ஸ்டேட்டஸ் வைப்பேன், என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். People are talking about you. எது? People are talking about you. Why? Because nobody is going to listen. People அவங்களுக்கு அவங்களே பேசிக்கிட்டா யாரும் அவங்கள பார்க்க மாட்டாங்க. பீப்புள் ஏன் உங்களை பற்றி பேசுகிறாங்க தெரியுமா? உங்களை பற்றி பேசினா தான் எல்லாரும் பார்ப்பாங்க. அதனால தான் உங்களை பற்றி பேசுகிறாங்க. 6 கோடி ஆட்சி பெறும்பொழுது இந்த நிதானமும் பொறுமையும் வரணும். உங்கள் நிதானமும் பொறுமையும் வரலையா, கீழே போயிட்டு என் கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து படித்து பாருங்கள். எனக்கெல்லாம் எவ்வளோ நிதானம் இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும். <laughs> 6 கோடி ஆட்சி பெறும் பொழுது சில விஷயங்களை சிரித்து கொண்டே கடந்து விட வேண்டும். சில விஷயங்களை சிரித்து கொண்டே கடந்து விட வேண்டும். இதுக்கெல்லாம் போய் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியாது, உங்களால் லைஃப்பில் அடுத்த லெவல் போகவே முடியாது. இங்கே பாருங்க சார், நீங்கள் என்ன பண்ணாலும் என்ன சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம்னு சொல்லுவாங்க. பண்ணலன்னா என்ன சொல்லுவாங்க, பத்தியா பண்ணாமல் இருக்கான் பத்தியாம்பாங்க. நீங்கள் பண்ணாலும் கிண்டல் தான் பண்ண போகிறாங்க, பண்ணலைனாலும் கிண்டல் தான் பண்ண போகிறாங்க. அப்போது ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் பண்ணுறது அடுத்தவனுக்காக கிடையாது, நீங்கள் பண்ணுறது உங்களுக்காக. 6 கோடி ஆட்சி வரும் பொழுது கடன்கள் அடையும், எதிரிகள் என்பது உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு ஃப்ரேம் முடிவாகும். சார் எனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிது, நான் நல்ல பிளாட்ஃபார்மில் போயிட்டு இருந்தேன். எப்படி என் நல்ல பிளாட்ஃபார்மில் போயிட்டு இருந்தேன், நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிது, என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிட்டேன். நீங்கள் அதை ஒத்துக்கணும், என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிட்டேன். ஏன் நான் என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிட்டேன்? ஏன்னா எனக்கு சோம்பேறித்தனம், பொறுமை இன்மை, என் உறவுகளை நானே கெடுத்துக்கிட்டேன். காரணம் என்னென்னா எனக்கு பேச தெரில, பழக தெரில. Simple, game is clear. இதெல்லாம் சரி பண்ணிட்டீங்களா? சரி பண்ணிட்டீங்களா எல்லாம் சரியாயிடும். 6 கோடி ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு என்ன சொல்லித்தரான்னு கற்றுக்குங்க. இந்த எதிரிகள்லாம் என்ன சொல்லித்தராங்க? பொறுமையே சொல்லித்தராங்க. இந்த கடன்லாம் என்ன சொல்லித்தருது? இனிமேல் கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லித்தருது. எவனா ஒருத்தன் ஏமாத்தினானா அவன் உங்களுக்கு ஒரு குரு, அவன் என்ன சொல்லித்தரான் உங்களுக்கு? இனிமே நீ ஏமாறாதன்னு சொல்லித்தருது. சார் அது சொல்லித்தரதெல்லாம் கேளுங்க. லைஃப்பில் நான் இழந்தது என்னுடைய பணத்தைன்னு இனிமேல் சொல்லாதீங்க. இனிமேல் என்னோடய பணத்தை இழந்துட்டேனே, என் ஆரோக்கியத்தை இழந்துட்டேனே, என் நிம்மதியை இழந்துட்டேனே. இங்கே பாருங்க, இது எல்லாமே கிடச்சிரும். ஆனால் ஒன்றே ஒன்று எது கிடைக்காதுன்னா என் நேரத்தை இழந்துட்டேனே அப்படின்னு வருத்தப்படுங்க. வாழ்க்கையிலே ரஜினிகாந்த் சொல்லுவார், நான் இந்த மாதிரி ஒரு குடிப்பழக்கம் வச்சுருந்தேன், அந்த ஒரு பழக்கத்தால் எனக்கு ஒரு 5-6 வருஷம் வேஸ்ட்டாக போச்சு லைஃப்பில். அது மட்டும் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தா இந்நேரம் நான் எங்கேயோ போயிருப்பேன்னு சொல்லுவார். அவர் தான் கரெக்டாக பேசியிருக்கார். அந்த வருஷத்தை பற்றி கவலைப்படுறாரு அவர். நான் இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பேனே, அந்த வருஷம் போச்சேன்னு கவலைப்படுறாரு அவர். நான் சம்பாதிச்சிட்டாரு, அதெல்லாம் வேற விஷயம், அதை பற்றி அவர் கவலையப்படல. இன்னும் கொஞ்சம் நான் வேலை செஞ்சால் நிறைய சம்பாதிச்சிருப்பேன்னு அவர் சொல்ல.
ஸோ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, மற்ற சேனலில் எப்படி சொல்கிறாங்களோ எனக்கு தெரியும். நமது ஆன்மீக பரிகாரம் எப்படியுமே மக்களோடு பிரயாணிக்கக்கூடிய ஒரு சேனல். உங்களுக்கு சொல்லித் தருவதை நான் கற்றுக்கொள்ளுங்கள். எவனையுமே எதிரியாக நினச்சி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது ஒரு டைம் வேஸ்ட். இவன் முன்னாடி ஜெயிச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஏன் சொல்லுங்கள்? நீங்கள் அவன் முன்னாடி என்ன ஜெயிச்சாலும் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு ஒத்துக்க மாட்டான். உங்கள் நண்பர்கள் முன்னாடி போய் நீங்கள் பெருமை அடிச்சுக்கிங்க நான் ஜெயிச்சிட்டேன்னு, அவன் அதை 5 காசுக்கு மதிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு அது தேவையில்லை, அவன் உங்கள் நண்பன் இல்லையா? அப்போ நீங்கள் எதுக்கு தான் ஜெயிக்கிறீங்க? உங்களுக்கு ஜெயிக்கிறீங்க. அதான் உண்மை. எதிராளியும் மதிக்க மாட்டான், நண்பனும் மதிக்க மாட்டான். நீங்கள் உங்களுக்காக ஜெயிக்கிறீங்க. அதனால் இன்று ஒரு முடிவெடுங்கள். 6 கோடி ஆட்சி பெற்ற இந்த நேரத்தில் வறுமையை ஒழிப்பேன், வீட்டில் இனிமேல் கடன் வாங்க மாட்டேன், இனிமேல் எவனை நம்பி ஏமாற மாட்டேன். தனுசு ராசிக்காரர்கள் ஓஹோன்னு வரப்போறீங்க. இந்த சுக்கிரன் பலவிதமான அவேர்னஸ். நான் ஒரு சாதாரண ஆள், நானே இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன்னா சுக்கிரன் குரு, அவர் வந்து அசுர சுக்கராச்சாரியார். உங்களுக்கு என்னென்ன ஐ ஓப்பன் பண்ணி விடுவார் பாருங்க, இன்னரையெல்லாம் ஓப்பன் பண்ணி விடுவார். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. ஸ்ரீமடம்னா என்ன சார்? விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மடம் ஸ்ரீமடம் இங்கே போரூரில் இயங்கி கொண்டிருக்கிறது. தினமும் வேள்விகள் நடத்தக்கூடிய ஒரே ஆள் உலகத்தில் நாங்கள் மட்டும்தான். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 3000-4000 ஹோமம் பண்ணிட்டோம். தினமும் வேள்விகள் நடக்கிறது. நீங்கள் வந்து இந்த வேள்விகளில் கலந்துக்கிட்டு நீங்கள் 48 நாள் நியம நிஷ்டமாக நம்ம 48 நாள் உங்கள் பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.